என்னோடய கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து ஒரு சூயன் பண்ணி காமிக்கிறேன். நான் என்னோடய வீடியோவில் போட்டிருந்தேன் போலி பண்ணுறது, அந்த போலி மாவு தான். அதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கேன்ட்டு. அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் சுயனுக்காக. இப்போ இதுக்கு மேல் மாவு பூர்ணம் ரெடியாக இருக்குது. மேல் மாவு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், ஸ்பூன் வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டு டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் வந்து மைதா, ஒரு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து சோடா உப்பு, பேக்கிங் பவுடர் ஒரு ஒரு டீ அரை டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நம்ம வந்து இதை ஒரு மாவு பதத்தில் கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு மிக் கலந்துடலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக்காக இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம இந்த மாதிரி மாவை எடுத்து மேலே ஸ்பூனால் விட்டுட்டு கையாலையும் பண்ணலாம். இந்தமாரி எடுத்துகிட்டு போட்டுருங்க. எல்லாத்தையும் அதேமாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து இது நல்லா வெந்து வரட்டும், காமிக்கிறேன். இப்போ நல்லா வெந்துடுத்து இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடித்து எடுங்க. இப்போ வந்து நம்மளோட கடலைப்பருப்பு சுயன் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.